அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அபரா ஏகாதசி. பெருமாளுக்கு மிக உயர்வான வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா ஏகாதசி வழிபாடு. இதிலும் அபரா ஏகாதசி நாள் அன்னைக்கு பெருமாளை வந்து நம்ம மனதால் நினைத்தாலே போதுமாம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா பாவங்களும் அழியறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அளவில்லாத செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நமக்கு வாழ்க்கையில் மங்காத பேரும் புகழும் எல்லாமே கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான அபரா ஏகாதசி நாளில் நம்ம பெருமாளுக்கு செய்ய வேண்டிய எளிமையான சின்னதான ஒரு தீப வழிபாடும் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தாங்க இன்றைக்கி நீங்கள் பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதோடு கூட அபரா ஏகாதசிக்குன்னே அந்த விரத கதை இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வந்து நிறைய பேர் அபரா ஏகாதசிக்கு விரதம் எடுப்பாங்க. விரதம் இருந்தாலும் சரி, விரதம் எடுக்காட்டியும் சரி, இந்த ஒரு கதையை மட்டும் நம்முடைய காதால் கேட்டாலே போதுமாம், நம்முடைய பல ஜென்ம பாவங்கள் நிச்சயமாக அழியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். அபரா ஏகாதசிக்கு நிறைய விஷ்ணு பக்தர்கள் விரதம் எடுப்பாங்க. இப்போ நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் எடுக்காமல் நம்ம சாயங்காலம் எளிமையான வகையில் சின்னதான ஒரு தீபம் ஏற்றினாலும் சரி, யார் ஒருத்தங்க இந்த அபரா ஏகாதசியுடைய கதையை வந்து நம்ம காதால் கேட்குறோமோ இல்லை கதையை நீங்கள் படிக்கிறீங்களோ, கண்டிப்பாக அந்த அபரா ஏகாதசியுடைய விரத பலன் முழுமையாக கிடைக்கும், பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா பெருமாள் தன்னுடைய பக்தனுக்காக அருள் புரிந்த ஒரு நாள் தான் இந்த அபரா ஏகாதசி. இதற்கான புராண கதை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அம்பரீசன்கிற ஒரு மன்னன் திருமாலுடைய தீவிரமான ஒரு பக்தர். வருடம் முழுவதுமே எல்லா ஏகாதசி நாள்லையுமே தவறாமல் விரதம் இருந்து விஷ்ணுவை வந்து முழுமையாக சரணடைந்து வந்த ஒரு ராஜா. அப்படிப்பட்ட அவர் வந்து ஒரு முறை ஏகாதசி விரதம் இருந்துட்டு அதை கரெக்டாக முடிக்கிற நேரத்தில் துர்வாச முனிவர் அங்கே வந்துட்டார். விரத வேளையில் துர்வாச முனிவரை ஓடி சென்று வரவேற்ற மன்னன் அவரை வந்து உணவருந்த கூப்பிட்றாரு. முனிவரும் அம்பரீசனுடைய வேண்டுகோளை ஏற்று நதியில் நீராடிட்டு வரதாக சொல்லிட்டு போறாரு. ஆனால் நீராட போன துர்வாச முனிவர் அந்த குறித்த நேரத்துக்குள்ளே திருப்பி வரவே இல்லை. அவருக்காக ரொம்ப நேரம் காத்திருந்த மன்னன் தன்னுடைய விரதத்தை வந்து முடிக்கணும் அப்படிங்கிறதுனால நேரம் நெருங்க நெருங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் தவிக்கிறாரு. அந்த குறித்த நேரத்துக்குள்ளே விரதத்தை முடித்து உணவை வந்து எடுத்துக்கணும், இல்லாட்டி விரதத்தில் ஏதாவது தோஷமாயிரும். இத்தனை வருஷமாக நம்ம வந்து தொடர்ந்து கடைப்பிடித்துட்டு வரோம் ஏகாதசி விரதம், அதனுடைய பலன் வந்து கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் வந்து பெருமாளை நினச்சிட்டு துளசி தீர்த்தத்தை அருந்தி தன்னுடைய விரதத்தை வந்து அவர் வந்து முடிச்சிடுறாரு. இதை தன்னுடைய ஞான சக்தியால் அறிந்து கொண்ட துர்வாச முனிவர் ரொம்ப கோபம் பட்டு தன்னுடைய தலைமுடியை வந்து பிடுங்கி அதை வந்து ஒரு ஆயுதமாக அந்த மன்னன் மீது எறிகிறாரு.
அது என்னாச்சு, அந்த ஆயுதம் வந்து பூதமாக மாறி மன்னனை வந்து தாக்க தொடங்கினுச்சான். மன்னன் திருமாலுடைய பாதங்களை சரணடைகிறாரு. திருமால் தன்னுடைய பக்தனை காக்கிறதுக்காக சக்கராயுதத்தை ஏவினார். சக்கராயுதம் துர்வாச முனிவர் ஏவிய அந்த பூதத்தை அழித்துட்டு துர்வாச முனிவரையும் சேர்ந்து விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. வேறு வழி இல்லாமல் கடைசியாக திருமால் கிட்டே சரணடைஞ்சாரு துர்வாசர். அப்போது பெருமாள் வந்துட்டு, என்னுடைய பக்தனுக்கு என்றைக்குமே நான் அடிமைதான், என்னுடைய பக்தன் வந்து உன்னை மன்னித்தால் நானும் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறாரு. துர்வாசரும் அம்பரீசன் அந்த மன்னன் கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. மன்னன் சக்கரத்தாழ்வார்கிட்ட வேண்டி அவரை வந்து காப்பாற்றாரு. அன்றைய தினத்தில் அம்பரீசன் மேற்கொண்ட விரதம் தான் அபரா ஏகாதசி விரதம். அந்த விரதம் அவரை மட்டும் காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அளவில்லாத செல்வம் புகழ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்த்ததாம். துர்வாச முனிவரும் இந்த அபரா ஏகாதசி விரதத்தை அவரும் மேற்கொண்டு திருமாலுடைய பக்தனை தான் தாக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த பூதத்தை ஏவி அந்த தோஷத்தை பாவத்தை போக்கிக் கொண்டார்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த கதையை வந்து யார் ஒருத்தங்க இன்றைய நாள் அபரா ஏகாதசி நாளில் நம்ம கேட்குறோமோ, நம்ம வந்து நம்ம படிக்கிறோமோ, நிச்சயமாக இந்த ஏகாதசி விரதத்துடைய முழு பலனானது நமக்கு கிடைக்கும். நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் போகிறது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் அளவில்லாத செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்குங்கிற ஒரு ஐதீகம். மங்காத பெயர் புகழ் செல்வங்கள் எல்லாமே பெருமாளுடைய அனுகிரகத்தாலே கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நம்ம நம்முடைய வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு தீப வழிபாடுங்க. இன்றைக்கி சாயங்காலம் நம்ம தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் துளசி இலைகள் எப்பயுமே ஏகாதசி நாள் அன்னைக்கு துளசி வந்து பறிக்கவே கூடாது. நீங்கள் கடையில் வந்து பக்கத்தில் கோவில் இல்லாட்டி பூக்கார்கிட்ட சொன்னால் கூட நமக்கு துளசி இலைகள் கிடைக்கும். ஒரு 10 ரூபாய் கொடுத்து துளசி இலைகளை வாங்கிட்டு துளசி இலைகள் மட்டும் ஒரு சின்ன குட்டியான பித்தளை தட்டை எடுத்துக்கோங்க. துளசி இலைகளை பரப்பிட்டு அதற்கு மேலே அகல்ல ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் இன்றைய தினம் நீங்கள் ஏற்றி பாருங்கள். சுவாமிக்கு நிவேதனமாக நம்ம பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் 2 துளசி இலைகள் போட்டு ரெண்டே ரெண்டு கல்கண்டு மட்டும் வச்சாலே போதும் பெருமாளுக்கு. பெருமாள் உண்மையான அன்போடு பக்தியோடு யார் ஒருத்தங்க நம்மளை வந்து பெருமாளை நம்ம நினைக்கிறோமோ, ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற எளிமையான அந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் நினச்சாலே போதும். கோவிந்தா சொல்லலாம். அப்படி உங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன பெருமாள் நாமம் தெரியுதோ அந்த நாமத்தை சொல்லியபடி உங்களுடைய வேண்டுதலை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு பெருமாளை நினச்சிட்டு இன்றைக்கி வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ இந்த கர்ம வினைகள் சொல்லிட்டே இருக்கோம். நிறைய நம்முடைய பதிவில் சொல்கிறோம், நிறைய பரிகாரங்கள் செய்தும் நிறைய பேருக்கு பலன் இல்லாமல் போகுதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய கர்ம வினைகள் தொலைவதற்கு, பாவங்கள் தொலைவதற்கு இன்றைய தினம் ஒரே ஒரு தீபத்தை, நெய் தீபத்தை மட்டும் பெருமாளுக்கு ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒருவரி நாமங்கள் தான். அதாவது 24 பெருமாளுடைய நாமங்கள். இந்த மந்திரத்தை இன்றைய தினம் யார் ஒருத்தங்க பெருமாளை நினச்சி நம்ம வந்து சொல்கிறோமோ கண்டிப்பாக நம்முடைய பாவங்கள் குறையும், பாவங்கள் தீருங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம்.
ஓம் சங்கர்ஷனாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் பிரத்யும்னாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அனிருத்தாய நமக, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் அதோக்ஷாஜாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஜனார்த்தனாய நமக, ஓம் ரிஷிகேசாய நமக, ஓம் உபேந்திராய நமக, ஓம் ஹரியே நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் ஸ்ரீனிவாசாய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக. இந்த 24 திருநாமங்களை இன்றைக்கி ஒரே ஒரு முறை மட்டும் பூஜையில் நீங்கள் படித்தாலே போதுங்க. கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் பெருமாளுடைய அனுகிரகமும், அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய அபரா ஏகாதசி, வாழ்க்கையில் பெருமாள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயாரும் கூடவே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால் இன்றைக்கி பெருமாள், மகாலட்சுமி தாயார், கருடாழ்வார் இவங்க 3 பேரையுமே மனதார நீங்கள் மனசில் நினச்சிட்டு ஒரே ஒரு முறை இந்த 24 திருநாமங்களை நீங்கள் சொல்லி ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு பெருமாளை மட்டும் சரணடைஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நமக்கு தெரியாமல் இல்லை தெரிந்து செய்த பாவங்களும் நீங்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, நம்ம நினைத்த காரியங்கள், வேண்டுதல்கள் எல்லாமே பெருமாளுடைய அனுகிரகத்தாலே நிச்சயமாக நடக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை பண்ணுங்க. என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லதே நடக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமோ நாராயணா இல்லாட்டி பெருமாளை அப்படிங்கிற எளிமையான மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் இது ஒரு உந்துதலாக தூண்டுகளாக இருக்குங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.